நம்ம தென்காசியில இந்த ஆடிக்கு வெறும் 99 ரூபாய்க்கு சாரி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? அட ஆமாங்க, 99 ரூபாயில ஆரம்பிச்சு சாரி மட்டும் இல்லாம கிட்ஸ், மென்னு, விமனுக்குன்னு ஏகப்பட்ட ஆடி ஆஃபர்ஸ் அள்ளி குவிச்சிருக்காங்க நம்ம செல்வராணில. ரெண்டு டர்க்கி சாரீஸ் 599 and 455க்கு, பூனம் சாரீஸ் காம்போஸ் வெறும் 355க்கு, இன்ஸ்கர்ட்லாம் வெறும் 99 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம சூரத் காட்டன் சாரீஸ் காம்போ 549க்கு ஒன்று, 799க்கு ஒன்று கொடுத்துட்டு இருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா மவு சாரீஸ் காம்போ ரெண்டு 499 கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் தான் ஆஃபரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் இல்ல, ரெண்டு டாப் 444க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. 2000 3000 ரூபாய்க்கு இருக்கிற ட்ரெஸ்ஸஸ் கூட பாதி விலைக்கும் கீழே கொடுத்துட்டு இருக்காங்க. மென் செக்ஷன்லயும் ஆஃபர்ஸ் நிறைய போட்டிருக்காங்க. பிக் சைஸ் பிக் ஆஃபர்னு ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிக் சைஸ்ல எடுக்கிற ரெண்டு ஷர்ட்டுக்கு ரெண்டு ஷர்ட் ஃப்ரீ. அது போக நார்மல் சைஸ்ல எடுக்கிற ஷர்ட்ஸ்க்கு 666க்கு ரெண்டு ஷர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இதையும் தாண்டி பிராண்டட் ஷர்ட்ஸ்க்கும் 10% ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. பேண்ட்ஸ்ல ஆஃபர் பாத்தீங்கன்னா ரெண்டு ஜீன்ஸ் பேண்ட் வெறும் 777க்கும், லைக்ரா காம்போ ஆஃபர் வெறும் 444க்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் லுங்கி அண்ட் ஷர்ட் கிளாத்லயும் ஆஃபர் போட்டிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி கிட்ஸ் செக்ஷன்லயும் நிறைய ஆஃபர் கொடுத்துருக்காங்க. Boys and girls T shirt combo வெறும் 222க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பாய்ஸ் ஷர்ட் வெறும் 99 ருபீஸ்க்கும், பேண்ட் காம்போ வெறும் 399க்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான மேட்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆகஸ்ட் 18 வரை எக்கச்சக்கமான ஆடி ஆஃபர்ஸ் நம்ம தென்காசி அண்ட் ஆலங்குளம் செல்வராணியில கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆடியில ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண கண்டிப்பா செல்வராணி விசிட் பண்ணி பாருங்க. இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் தெரிஞ்சுக்க செல்வராணி இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.